கெஜ்ரிவாலுக்கு பிணை கிடைத்திருப்பது அரியானா தேர்தலில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என காங்கிரஸ் கட்சி விளக்கம். ராசிபுரம் நகரத்துக்கு வெளியே பேருந்து நிலையம் அமைக்கும் முடிவை தமிழக அரசு திரும்பப் பெற அன்புமணி வலியுறுத்தல். அரசு பணியாளர் தேர்வாணைய தொகுதி இரண்டு தேர்வு நடைபெறுவதால் தமிழகத்தில் நாளை அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு இரங்கல். கடலூரில் அனைத்து கட்சியினர் அமைதி ஊர்வலம். வழக்குரைஞர்கள் பாதுகாப்புக்கு தனி சட்டம் இயற்றக் கோரி மதுரையில் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்குரைஞர்கள் ஆர்ப்பாட்டம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே அணைக்கரை கீழணையில் இருந்து சம்பா சாகுபடிக்காக தண்ணீர் திறப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் புதிதாக திறக்கப்பட்ட மதுக்கடை முன்பு நிகழ்ந்த சாலை விபத்தில் ஒருவர் பலி. அதிமுக நிர்வாகி தொடர்ந்த அவதூறு வழக்கு சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு முன்னிலை. போரில் உக்ரைனுக்கு உதவுவது ரஷ்யாவுடன் நேருக்கு நேர் மோதுவதற்கு சமம். மேற்குலக நாடுகளுக்கு புதின் எச்சரிக்கை. பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற தமிழக வீரர் மாரியப்பனுக்கு சென்னை வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு.